சித்தி பொண்ணு தங்கச்சி பெரிய மனுஷி ஆகிட்டா. சித்தி காலையிலே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி நல்லெண்ணெய், கருப்புளுந்து, நாட்டு சக்கரைன்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். நாட்டுக்கோழி முட்டை மட்டும் என்னன்னு தெரியலங்க, ஸ்டாக் இருக்க மாட்டேங்குது. சரி அங்கேயே கிடைக்குது அப்படின்னு சொன்னனால நம்ம இது மட்டும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு ஆதியும் பார்த்தீங்கன்னா லீவ் போட வச்சுட்டு நானும் என் பையனை மட்டும் அப்படியே போயிட்டு வந்துட்டோம். என் ஹஸ்பண்டுக்கும் சரி தங்கச்சிக்கும் சரி வர முடியல, ஃபங்க்ஷன் வைக்கும் போது வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அவளுக்கு இந்த ப்ரௌனிஸ் ரொம்ப பிடிக்கும், சரி அதுவுமே வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ஜியோனி பேக் ஹவுஸ் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ்ல இருந்தா வாங்கியிருந்தேன். இவங்க பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பேஸ்டு தான். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து கையில் கிடைச்சிருச்சு. இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறாங்க. இவங்க கிட்ட நான் அசார்டட் ப்ரௌனி, வீட் கேக், அதுக்கப்புறம் மஃபின்ல வர மாதிரியான இந்த ஒரு கேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாலு ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்னோட ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரன்ச்சி கேஷ்யூ குக்கீஸ் தான். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி உங்ககிட்ட வந்துட்டு உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஃபுட்டோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.